இது ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்குகின்ற ஆட்சி. அதாவது இருக்கிற அதாவது இல்லாத இருப்பதை போல ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் காட்சி பண்றீங்க. அதுதான் வேதனை அளிக்குது. அதாவது நடக்காத நடக்கிற மாதிரி நீங்கள் அங்கே ஒன்றுமே நடக்கலை. நான் நேரடியாக போன தூத்துக்குடி மாநகரத்தில் கனமழை பொழிந்த பிறகு ரெண்டு பத்தொம்பதாம் தேதி நான் போகிறேன். பத்தொம்பதாம் தேதி போய் மக்களுக்கு உணவில்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பத்திரிகையில் பார்த்தா அமைச்சர் வேகமாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார், வெள்ள நிவாரண பணி வேகமாக செய்கிறார், முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது, அரசாங்க இயந்திரங்களும் வேகமாக துரிதமாக ஜெட் வேகத்தில் செய்யுதுன்னு தேவையில்லாத கருத்தையெல்லாம் சொல்கிறீங்க. இது என்ன ஆகுது? அந்த மாவட்ட மக்களுக்கு தெரியும், அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தெரியும். ஆனால் வெளியில் இருக்கிற தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்களுக்கு இது போய் சேராது அல்லவா? ஆகவே அப்படி உண்மைக்கு புறமான பொய்யான செய்திகளை அழுத்தத்தின் காரணமாக நீங்கள் போடுறீங்க. நீங்கள் வேணும்னு போடல, உங்களுடைய அழுத்தத்தின் காரணமாக உங்களுடைய தொலைக்காட்சியின் வாயிலாக போடுறீங்க, பத்திரிகையின் வாயிலாக அதை வெளிப்படுத்துறீங்க. இனி எதிர்காலத்தில் அப்படி இருக்க வேண்டாம். இன்னொன்று பாருங்கள், பத்தொன்பது.